ஒரே ஒரு துணை வினா எழுப்ப விரும்புகின்றேன். அதாவது இந்த உலகமே இறைவனுடைய படைப்பு என்று சொன்னீர்கள். இன்றைக்கு சுனாமி வந்து லட்சக்கணக்கான பேர் இருந்தார்கள். இது இறைவனுடைய செயலா இல்லை இயற்கையினுடைய செயலா என்ற வினாவிற்கு எனக்கு விடை வேண்டும்.
நிச்சயமாக இறைவனுடைய செயல்தான். ஏன்னா இயற்கை என்று ஒன்று இல்லை, இறைவன்தான். இயற்கை என்று நாம் அழைப்பது இறைவனைத்தான். இறைவனுடைய அனுமதியின்றி இந்த உலகத்தில் எதுவும் நடைபெற முடியாது. இறைவன் அதை ஏன் செய்தான், எதற்காக செய்தான் என்பதை நம்மால் முழுமையாக சொல்ல முடியவில்லை. என்ன காரணத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு சோதனையை மனித சமுதாயத்திற்கு இறைவன் ஏன் அளித்தான் என்பதை நம்மால் உறுதியிட்டு சொல்ல முடியாது. சில காரணங்களை சொல்லலாம். மனிதனை சோதிப்பதற்காக இருக்கலாம், மனிதனிடத்திலே அவன் செய்கிற தவறுகளுக்கு தண்டனையாக கூடாது இருக்கலாம், மனிதனிடத்திலே இறை உணர்வை உண்டாக்குவதற்காக இருக்கலாம். இப்படி பல காரணங்களுக்காக அது இருக்கக்கூடும். ஆக அது இறைவன் நிகழ்த்தியதுதான், அதில் என்ன சந்தேகம் என்ன இருக்க முடியும்?
சரியா, இந்த சுனாமி வந்தது ஜப்பானில் பல மணி நேரங்களுக்கு முன்பே அறிவித்தார்கள் அறிவியல் முறைப்படி. அப்படி அறிவியலால் இந்த சுனாமி மக்களை காப்பாற்றி இருக்க முடியும். ஆனால் இறைவனால் ஏன் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை? எல்லாம் இறைவனுடைய படைப்பு படைப்பு என்று சொல்கிறேன். இறைவன் என்ற ஒரு கதாபாத்திரமே இல்லை என்ற ஒரு வினாவை நான் இங்கே எழுப்புகிறேன். இறைவன் ஏன் காப்பாற்றவில்லை அந்த மக்களை? ஆனால் அறிவியல் மூலம் காப்பாற்றி இருக்க முடியும்.
இறைவன் இது நடக்க வேண்டும் என்றால் அது நடக்கும், நடக்கக்கூடாது என்றால் அது நடக்காது. இறைவன் காரண காரியங்கள் அடிப்படையில் சில விஷயங்களை செய்கிறான். அவற்றை நம்மால் சமயங்களிலே புரிந்து கொள்ள முடிவதில்லை. நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதற்காக இறைவன் இல்லை என்பது ஆகிவிடாது. காலப்போக்கில் சில விஷயங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏன் இது நிகழ்ந்தது? சில விஷயங்கள் நமக்கு நடக்கிற போது கூட இது ஏன் இறைவன் என்னை இப்படி சோதிக்கிறான் என்று நாம் உணர்கிறோம். ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து நமக்கு புரிகிறது, பத்தியா இதுக்காகத்தான் இறைவன் இந்த சோதனை எனக்கு வைத்தான், நான் அதிலிருந்து படிப்பினை பெற்றுக்கொண்டேன், பாடம் பெற்றுக்கொண்டேன், என்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொண்டேன் என்பதை சில ஆண்டுகள் கழித்து நம்மால் அதற்குரிய காரணத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இறைவன் எந்த காரியத்தை செய்தாலும் அது ஒரு நீதியின் அடிப்படையில் தான் இருக்கும். அது மனித சமுதாயத்தின் நன்மைக்காகத்தான் இருக்கும்.